அடுத்த அகரம் தென்னில் இருந்து கிழக்கு தாம்பரத்தை நோக்கி ஒரு அரசு பேருந்தானது இன்று மாலை வந்து கொண்டிருந்தது. அப்போது சேலையூர் பாரத் கல்லூரி அருகே அரசு பள்ளி மாணவர்கள் அந்த அரசு பேருந்தில் ஏறினர். ஏற்கனவே அந்த பேருந்து கூட்டமாக இருந்த நிலையில் அரசு பள்ளி மாணவர்களும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த பேருந்தில் பயணம் செய்ய முற்பட்டனர். அப்போது அவர்கள் ஆபத்தான நிலையில் உயிருக்கு கீழே விழுந்து விபத்து ஏற்படும் அந்த ஆபத்தான நோக்கில் அந்த பயணமானது இருந்தது. குறிப்பாக பேருந்திற்குள் உள்ளே வருமாறும் அல்லது அடுத்த பேருந்தில் ஏறுமாறும் பலமுறை நடத்துனரும் ஓட்டுநர்களும் எச்சரித்து இரண்டு மூன்று இடங்களில் வண்டி நிப்பாட்டி இறங்க வலியுறுத்தியும் மாணவர்கள் இறங்காமல் பேருந்து எடுக்கும்போது மீண்டும் ஓடி வந்து அந்த ஆபத்தான முறையில் அந்த பேருந்தில் பயணம் செய்யும் காட்சியானது பார்ப்போரை பதபதக்க வைக்கிறது. குறிப்பாக இந்த சேலையூர் கேம்ப் ரோடில் இந்த இது போன்ற பயணங்கள் அடிக்கடி தினம்தோறும் நடைபெறுவதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இது போன்ற ஆபத்தான பயணங்களை தவிர்க்க போலீசார் அந்த பள்ளி நேரங்களில் கண்காணிக்க வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கையும் முன்வைத்துள்ளனர். ஹரிணி.